Y una vez más, se viene el pasito de la Martita. La Martita. Número dos. Número dos. D J Tadeo, D J Raulito. Con fuerza, muchachos.
அம்மாவின் அரசியல் ஆரம்ப காலம் முதல் இதய தெய்வம் அம்மா அவர்களோடு தொடர்ந்து பயணித்தேன்.
ஆளுங்கட்சிக்கு பெரிய ஜாலரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்ல, கழுத்து கட்டியா வந்துரும்.
அக்கா கோட்டைக்கு கிளம்பிட்டீங்களா? அக்கா மதிய சாப்பாட்டிற்கு என்ன வேண்டும் என அனுதினமும் அம்மாவை பற்றிய சிந்திப்புகளிலேயே என் வாழ்நாட்களை செலவழித்தவர்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா? என்ன சொல்லி ஏன் சொல்லல?
எனக்கு இப்போது அறுபத்தி ரெண்டு வயது ஆகிறது. கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக என்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயது முதல் நம் இதய தெய்வம் அம்மாவோடு தான் இருந்துள்ளேன்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஏற்கனவே உலகம் பூரா சிரிச்சுக்கிட்டு
ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் நிறைவாகவும் உறுதியாகவும் சொல்ல விரும்புகிறேன். நம்மை இன்று விமர்சிப்பவரும் கூட நாளை மனமுவந்து நம்மை பின்தொடரும் அளவுக்கு ஒரு புனிதமான பொதுவாழ்வை நாம் மேற்கொள்வோம்.
அவர்களுக்கு வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும். உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
ஒன்றரை கோடி பிள்ளைகளை உன் வசத்தில் ஒப்படைத்திருக்கிறேன் என்று அம்மாவின் ஆன்மா என் அருகில் இருந்து ஆணையிடுவதாகவே என்றும் நான் உணர்கிறேன்.
திமுக துண்டை கழுத்துல போட்டு விட்டு கத்துங்க கத்துங்க, இதான் கத்து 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 என்னைய இப்ப களைப்பு எதையும் வைக்கலங்க. இவங்களா காசு கொடுத்து கெடுத்து குட்டி நாட்டை கெடு கெடுன்னு கெடுத்து வச்சிருக்காங்க.